வருமானத்துக்கு அதிகமாக சொத்து இருக்குது, ஆனால் வருமானத்தை கம்மியாக தான் காமிக்கிறேன். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் என்ன நடக்கும்? கேஷ் கிஃப்டாக இருந்ததுன்னா வரியே கிடையாது. பொருள் கிஃப்ட் ஐம்பதாயிரம் வரைக்கும் இருந்ததுன்னா வரி கிடையாது. அப்போனா கேஷ் கிஃப்ட்டுக்கு ஐம்பது, பொருள் கிஃப்ட்டுக்கு ஐம்பது, ஒரு லட்சம் வரைக்கும் பரிசு பொருள் வாங்கினீங்கன்னா, பரிசு வாங்கினீங்கன்னா வரியே கிடையாது. ஆனால் அது சொல்லிடுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ஐடிஆரே ஃபைல் பண்ணலைங்க. ஃபைல் பண்ணாதானேங்க இந்த அண்டர் ரிப்போர்ட்டிங், மிஸ் ரிப்போர்ட்டிங்லாம் நீங்கள் சொல்ல போகிறீங்க, நான் கட்டவே இல்லை. ஜெயிலில் ஃபஸ்ட்டு கிளாஸ் வசதி கிடைக்குமா? நான் வந்து ரெகுலர் டேக்ஸ் பேயர், வருஷா வருஷம் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுறேன், வரி கட்டுறேன். அப்படி இருந்தும் என்னை வந்து ஏதோ ஒரு கேஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க, ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போட்டாங்க. எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இடம் வேணும். வணக்கம். வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணலை. இது தவிர நான் வந்து வருமானத்துக்கும் அதிகமாக என்கிட்ட சொத்து இருக்குது, ஆனால் வருமான வரியில் அந்த ரிட்டர்னில் வருமானத்தை கம்மியாக தான் காமிக்கிறேன். இப்படி பல விதமான சர்ச்சைகள், சுச்சுவேஷனுக்கு என்ன தான் சொல்யூஷன், என்ன ஆன்சர் இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சரி, முதல் கேள்வி, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து இருக்குது, ஆனால் வருமானத்தை கம்மியாக தான் காமிக்கிறேன். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் என்ன நடக்கும்? இப்போது சொத்து இருக்குது அப்படின்னா வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம். அப்போது எனக்கு வருமானம் ஜாஸ்தியாக இருக்கும். வருமான வரியில் ஒரு சட்டம் இருக்குது, ஐம்பது லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா என்னுடைய பேலன்ஸ் ஷீட், அதாவது அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ், சொத்து என்ன, கடன் என்ன, இந்த விவரங்களை என்னுடைய வருமான வரி ரிட்டர்னில் சொல்லணும். ஐம்பது லட்சத்துக்கு மேலே. சார், ஐம்பது லட்சத்துக்கு மேலே நிகர வருமானமா இல்லை கிராஸா, என்னத்தை சொ எப்படி இதை கண்டுபிடிக்கிறது? இப்போ என்னுடைய ஆண்டு வருமானம் வந்து அறுபது லட்சம் ரூபா, மாதத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா. இந்த கழிவெல்லாம் போக நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா வருது. அப்போ நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா வந்து ஐம்பது லட்சத்துக்கு கீழே இந்த அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் கொடுக்க வேண்டாம். ஸோ அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் எப்போ சொல்லணும் அப்படின்னா என்னோட இன்கம் அபவ் ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்கும்போது, இது மேண்டேட்ரி. சரி, இது நம்பர் ஒன். ரெண்டாவது, இப்போது என்னென்ன விதமான சொத்தெல்லாம் நான் சொல்லணும்? என்னோடய வீடு வாசல்லாம் சொல்லணும். இது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பேன், mutual funds, shares, debentures, bonds, இதெல்லாம் சொல்லணும். ஜுவல்ஸு, அதே மாதிரி ஏதாவது மூவபிள் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், லைக் வண்டி, காரு, இதெல்லாம் டூ வீலர்ஸ், இதெல்லாம் சொல்லணும். கிஃப்ட் எனக்கு வந்திருக்கும். சில சொத்துலாம் வந்து அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி அங்கிள் இவங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் அப்பப்போ சில சில கிஃப்டெல்லாம் வேறு வந்திருக்கும். இந்த பரிசு பொருட்கள், பரிசு பொருட்கள் வந்து மூவபிள் ஐட்டமாகவும் இருக்கலாம், வாட்சாகவும் இருக்கலாம், இல்லை எனக்கு சொத்தாகவும் வந்திருக்கலாம். எதுவாக வந்தாலும் சொல்லணும், யார் கொடுத்தாங்கங்கிறதும் நமக்கு உண்டான ப்ரூஃப் இருக்கணும். சரி, அதனால தான் யார் கிஃப்ட் வந்து நார்மலாக வருஷத்துக்கு வந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கிஃப்ட் இருந்ததுன்னா, அதாவது கேஷ் கிஃப்டாக இருந்ததுன்னா வரியே கிடையாது. பொருள் கிஃப்ட் ஐம்பதனாயிரம் வரைக்கும் இருந்ததுன்னா வரி கிடையாது. அப்போனா கேஷ் கிஃப்ட்டுக்கு ஐம்பது, பொருள் கிஃப்ட்டுக்கு ஐம்பது, ஒரு லட்சம் வரைக்கும் பரிசு பொருள் வாங்கினீங்கன்னா, பரிசு வாங்கினீங்கன்னா வரியே கிடையாது. ஆனால் அது சொல்லிடுங்க. இந்த சொல்கிறதுக்குன்ட்டு ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் ஒரு ஒரு இடமும் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஷெட்யூல் இஐன்னு பேர், எக்ஸம்டட் இன்கம், அந்த டேக்ஸபிளே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் காமிக்கலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் சொத்து நான் நார்மலாக வாங்கினா என்னுடைய வருமானத்துலேருந்து வாங்கலாம், கடன் வாங்கி வாங்கலாம். So housing loan, vehicle loan, personal loan, business loan எல்லாமே காமிங்கன்றாங்க. குட். சரி, நான் வந்து என்னுடைய சொத்து வந்து ரெண்டு கோடி, ஆனால் ரெண்டு கோடி சொத்து நான் வாங்கிட்டேன், ஆனால் வருமானத்தை நான் வந்து முப்பது லட்சம் தான் காமிச்சிருக்கேன். அப்போது முப்பது லட்சத்தில் எப்படி ரெண்டு கோடி நீங்கள் சொத்து வாங்கினீங்க? அப்போ அங்கேயே வந்து அண்டர் ரிப்போர்ட்டிங் ஆஃப் இன்கம், அதாவது என்னுடைய வருமானத்தை நான் குறைச்சி காமிச்சிருக்கேன். ஸோ அப்போ என்ன வரும்? வரியும் கட்டணும். இந்த ரெண்டு கோடிக்கு முப்பது லட்சம் இருக்கிற இந்த ஒரு கோடி எழுபது லட்சத்துக்கு வரி கட்டணும், அந்த வரிக்கு வட்டி கட்டணும், அது இல்லாமல் பெனல்ட்டி வேறு கட்டணும். எவ்வளவு? ஐம்பது பர்சன்ட், ஃபிஃப்டி பர்சன்ட் எவ்வளோ டேக்ஸோ அதை கட்டணும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன குசும்புத்தனம் இருக்கும். என்ன, நீங்கள் தெரியாமல் இந்த இன்கமை சொல்லாமல் விட்டுட்டீங்களா, தெரிஞ்சே நீங்கள் வந்து சொல்லாமல் விட்டுட்டீங்களா? அதான் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பிட்டு எம்ஜிஆரோட பாடலில் ஒரு ஒரு வரிகள் வரும், அழகாக சொல்லியிருப்பார். என்ன, தவறு செய்தவன் வந்து திருந்த பார்க்கணும், ஆனால் தப்பு செஞ்சவன் வருந்தியே ஆகணும். அதனால் நீங்கள் வேணுன்ட்டே நான் வந்து என்னோட இன்கமை கம்மியாக காமிச்சேன் அப்படின்னா பெனல்ட்டி வந்து ரெண்டு மடங்கு, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட், வரி முப்பது பர்சன்ட்னா பெனல்ட்டி வந்து அறுபது பர்சன்ட். ஸோ முப்பது ப்ளஸ் அறுபது தொண்ணூறு. என்னோட வருமானமே ரெண்டு கோடினா இதில் வரியும் இந்த பெனல்ட்டியுமே வந்து தொண்ணூறு பர்சன்ட் போயிடும். இது இல்லாமல் வட்டி வேற கட்டணும். வட்டி அதுக்கு மேலே போயிடுதுன்னா கடன் வாங்கி தான் நான் வந்து இதெல்லாம் கட்டணும். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ஐடிஆரே ஃபைல் பண்ணலைங்க. ஃபைல் பண்ணால் தானேங்க இந்த அண்டர் ரிப்போர்ட்டிங், மிஸ் ரிப்போர்ட்டிங்லாம் நீங்கள் சொல்ல போகிறீங்க, நான் கட்டவே இல்லை. அப்போது இதே தான் திரும்பவும் நார்மலாக late filing பண்ணால் இந்த அஞ்சு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரிட்டர்னை வந்து லேட்டாக ஃபைல் பண்ணால் ஆயிரம் ரூபா தான் வரும். ஆனால் அதுக்கு மேலே இருந்தால் ஐயாயிரம் ரூபா வந்து லேட் ஃபீ கட்டணும். இதே வந்து முப்பத்தோரு டிசம்பர் தாண்டி இருக்கு, அந்த வருஷத்தோட டிசம்பரை தாண்டி நீங்கள் மார்ச்சுக்குள்ளே இப்போ நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிட்டனை பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் இருபத்தி நாலு தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்சுக்குள்ளே ஃபைல் பண்ணால் நீங்கள் வந்து பெனல்ட்டி, அது வந்து லேட் ஃபீன்னு அர்த்தம், அது பெனல்ட்டி கிடையாது. அதோட நீங்கள் ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். சரி, பண்ணவே இல்லை, பண்ணலைன்னா வரியும் கட்டணும், உங்கள் வருமானத்துக்கு என்ன வரியோ அந்த வரி கட்டணும், அதுக்குண்டான வட்டி கட்டணும், அதுக்குண்டான பெனல்ட்டியும் வரும். பெனல்ட்டி வந்து இந்த அண்டர் ரிப்போர்ட்டிங்னா ஐம்பது பர்சன்ட் தவறா தப்பா இதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த பெனல்ட்டியை லெவி பண்ணணும். பெனல்ட்டி ப்ரொசீடிங்ஸ் தனி, அசஸ்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் தனி. ஸோ உங்களை அசஸ் பண்ணி வரியும் வட்டியும் போடுவாங்க. ஆனால் பெனல்ட்டி மட்டும் நீங்கள் மென்சிரியா இருக்கா, அதாவது நீங்கள் வேணுன்ட்டே கவர்மெண்ட்டை ஏமாத்துற நோக்கத்தில் பண்ணிருக்கீங்களா இல்லையான்ட்டு அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த பெனல்ட்டியை போடுவாங்க. அப்போ அது பாதி பெனல்ட்டியா ரெண்டு மடங்கு பெனல்ட்டியாங்கிறது அந்த சுச்சுவேஷன் தான் அதை நிர்ணயம் பண்ணும். ஜெயிலில் ஃபஸ்ட்டு கிளாஸ் வசதி கிடைக்குமா? நான் வந்து ரெகுலர் டேக்ஸ் பேயர், வருஷா வருஷம் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுறேன், வரி கட்டுறேன், அப்படி இருந்தும் என்னை வந்து ஏதோ ஒரு கேஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க, ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் போட்டாங்க, எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இடம் வேணும், ஜெயிலில் எல்லா வசதிகளோட வேணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா? இன்கம் டேக்ஸ் சட்டத்தில் ஏதாவது சொல்லியிருக்கா? நிறைய பேர்லாம் வந்து இந்த சினிமாலெல்லாம் காமிப்பாங்க, இவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி போட்டிருக்கு, அவருக்கு தனியான ஒரு அறை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த ப்ரிசன் ரூல்ஸில் சில ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து ஆம்பளைங்க தனியாக இருக்கணும், பொம்பளைங்க தனியாக இருக்கணும். இதில் வந்து இவர் வந்து ஜெயிலுக்கு, அதாவது தண்டனை கைதி, இல்லை இவர் வந்து பரோலில் இருக்கிற கைதி, இல்லை இவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்கு அப்படி இந்த மாதிரிலாம் பிரித்து பிரித்து பண்ணுவாங்க. ஆனால் வரி கட்டியிருக்காரு, இவருக்கு சலுகை தனியாக கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு சட்டம் இருக்கான்னா கிடையாது. இன்கம் டேக்ஸ் சட்டத்துலேயும் சொல்லலை, அதுக்கு உண்டான ஈக்குவலன்ட் ப்ரொவிஷன் ப்ரிசன் ரூல்ஸ்லையும் கிடையாது. ஆனால் ப்ரிசன் ரூல்ஸ்னு செப்பரேட்டான ஒரு ரூல்ஸில் இப்படி இன்கம் டேக்ஸ் பே பண்ணவங்களுக்கு தனியாக சலுகை கொடுக்கணும்னு ஒன்றும் சொல்லலை. இதை தவிர நிறைய பேருக்கு சில டவுட் வேறு இருக்குது. நான் பல வருஷமாக வருமான வரியெல்லாம் கட்டின்னு இருக்கேன், இந்த வருஷம் மட்டும் எனக்கு லாஸ் ஆகிடுது. இந்த லாஸ் நான் இருக்கிறதுனால இவ்வளோ வருஷம் வரி கட்டியிருக்கேன், எனக்கு அந்த வரியை எனக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா, இல்லை அதுக்கு ஏதாவது ஈடு கட்டுறதா வழி இருக்கா அப்படின்னா வருஷா வருஷம். அதனால தான் இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னுங்கிறது ஆனுவல், அந்த வருஷத்துக்கு உண்டான வருமானம் என்ன, வரி என்ன, அதை கட்டிடணும். இப்போ இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு எனக்கு வந்து வருமானம் இருந்தது, ஆனால் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாகிடுது, ஸோ அதனால் செலவு ஜாஸ்தியாகிடுது, அதனால் லாஸ் ஆகிடுது. அப்போ என்ன பண்ணுறது? லாஸ் ஆனால் லாஸ் ரிட்டனை ஆன் டைம் ஃபைல் பண்ணணும். நல்லா கவனிங்க, ஆன் டைம்னா என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு டைம்லி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணோன்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளே ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். இதே ஆடிட்லாம் இருக்குது அப்படின்னா இந்த செப்டம்பருக்குள்ளே ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். ஸோ முப்பது செப்டம்பருக்குள்ளே அந்த டைம்குள்ளே நான் ரிட்டர்னை ஃபைல் பண்ணிட்டேன்னா அது லாஸாக இருந்தாலும் அந்த லாஸை நான் அடுத்த வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணணும், எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துன்னு போயிட்டு ரெண்டாவது வருஷத்தில் எனக்கு ப்ராஃபிட் வருது, இந்த வருஷம் பதினெட்டு லட்ச ரூபா லாஸ், அடுத்த வருஷம் வந்து எனக்கு முப்பது லட்ச ரூபா ப்ராஃபிட். ஸோ முப்பது லட்சத்துக்கு நான் வரி கட்ட வேண்டாம், ஏன்னா அதுக்கு முந்தின வருஷம் பதினெட்டு லட்ச ரூபா லாஸை நான் கழிச்சிட்டு பாக்கிக்கு மட்டும்தான் வரி கட்டுவேன். ஸோ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணி லாஸ் ஏர்ன் பண்ணால் செட் ஆஃப் பண்ண முடியாது. ஆனால் லாஸ் வந்து அதுக்கப்புறம் ப்ராஃபிட் வந்ததுன்னா செட் ஆஃப் பண்ணலாம், அதை நார்மலைஸ் பண்ணலாம். ஆனால் டைமுக்கு கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடணும். இது டைமுங்கிறது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னோட டியூ டேட்டுக்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஐயோ நான் வந்து டைமுக்குள்ளே ரிட்டர்னை ஃபைல் பண்ணலை, ஆனால் இந்த வருஷம் எனக்கு ப்ராஃபிட் வந்துருது, நான் அதை செட் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பண்ணால் சட்டப்பிரகாரம் நீங்கள் போன வருஷம் ரிட்டர்னை ஃபைல் பண்ணல, லாஸாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த லாஸு செட் ஆஃப் பண்ண முடியாது, மொத்த ப்ராஃபிட்டுக்கும் டேக்ஸ் கட்டுங்கன்றது தான் சொல்லும். இதை நீங்கள் எங்கே தான் போய் முறையிட்டாலும் இதுக்கு வழியே கிடையாது. ஒரே வழி டைமுக்கு கவர்மெண்ட்டுக்கு உங்களுடைய கணக்கை தாக்கல் பண்ணுறது மட்டும்தான் இதுக்கு ஒரே வழி. வருமான வரி தாக்கல் பண்ணும்போது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம், என்னென்னலாம் கழிவு கிடைக்கும், டிடக்ஷன் கிடைக்கும், எக்ஸம்ஷன் கிடைக்கும், இதை ஜென்ரலாக கேட்பாங்க. இதில் முக்கியமான சில அம்சங்கள் மட்டும் சொல்கிறேன். லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டினீங்க, அது கழிவு உண்டு. அதே மாதிரி நான் வந்து தினமும் சம்பளதாரர், மாத சம்பளதாரர், எனக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் உண்டுனா உண்டு. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் நான் வந்து பணத்தை சேவ் பண்ணுறேன் சார் இண்டிவிஜுவலாக, தனி நபராக, அதுக்கு கழிவு உண்டுனா உண்டு. இது இல்லாமல் நான் வந்து நான் ஒரு ஹவுசிங் லோன் எடுத்திருக்கேன், அதுக்கு நான் வட்டி கட்டுறேன், அது கழிவு உண்டா? உண்டு. அந்த வட்டிக்கு கழிவு உண்டு. வீட்டு வாடகை கட்டுறதுக்காக என்னுடைய எம்ப்ளாயர் வந்து எனக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கொடுக்குறார், அதுலேருந்து நான் வாடகை கட்டுறேன். ஸோ அந்த வாடகை கட்டினா அது கழிவு உண்டு. இது இல்லாமல் எஜுகேஷன் லோனை எடுத்து அதுக்கு நான் வட்டி கட்டினா அது பையன் பொண்ணு படிப்புக்காக இருந்தாலும் சரி, என்னோட படிப்புக்காக இருந்தாலும் ஹையர் எஜுகேஷனுக்கு, அது இந்தியாவில் படிக்கிறதா இருந்தாலும் வெளிநாட்டில் படிக்கிறதா இருந்தாலும் அந்த வட்டிக்கு வந்து கழிவு உண்டு. இது இல்லாமல் டியூஷன் பேமெண்ட்டு, அதாவது ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டினா பையனுக்கோ பொண்ணுக்கோ, மேக்ஸிமம் ரெண்டு பசங்களுக்கு, நாலு பசங்க இருக்கா, நாலு பசங்களுக்கு நான் வந்து டியூஷன் ஃபீ கட்டுறேன் அப்படின்னா ரெண்டு பசங்க மட்டும் தான் கிடைக்கும், மற்ற மற்ற ரெண்டு பசங்களுக்கு கிடையாது. இது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் டைம் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் எனக்கு வந்து வர போகிற இந்த போக்குவரத்துக்காக டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸுக்காக பணம் கொடுத்தாங்க, எல்லாத்துக்குமே கழிவு கிடைக்கும். இது இல்லாமல் ரீசெண்டாக நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினாலு பர்சன்ட் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுக்குறேன். இதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் எனக்கு வந்து ரிடக்ஷன் கிடைக்கும். இது சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாம் வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு உங்களுடைய வரி ஆலோசகர்கிட்ட கேட்டுக்கணும். கேட்டுட்டு இல்லை இந்த இந்த வெப்சைட்டில் இப்படி சொல்கிறாங்க, கூகுளில் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எதுவும் பண்ணாதீங்க. வருமான வரி சட்ட பிரகாரம் வருமான வரி ஆலோசகர்கிட்ட இதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய வருமான வரி ரிட்டனை கரெக்டான டைமுக்கு தாக்கல் பண்ணுங்க.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.